வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்றைய செய்தி இன்னைக்கு எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டை டு புனலூர் அந்த Train வந்து ஒரு ரயில், அந்த கொல்லம் ரயில், அந்த ரயில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகாமல் அதை ஒரு 2 பேர் காப்பாற்றிருக்காங்க. ஸோ அந்த 2 பேர் என்ன நடந்தது, எப்படி அவங்க அதை காப்பாற்றுனாங்க, அந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதுபோக நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்களுக்கு ஒரு 5 லட்சம் வெகுமதியும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்ன என்ன நடந்தது அப்படிங்கிறத பேச போகிறோம். அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேயா? மிக்க நன்றி. இப்போ செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையிலேருந்து புனலூர் அந்த ரயில் வந்து வரக்கூடிய ஒரு ரயில். இந்த ரயிலானது வந்து பார்த்திங்கன்னா நடு இரவு 12:54, அதாவது 1 மணிக்கு வரக்கூடிய ரயில். அந்த ரயில் வந்து தண்டவாளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் ஒரு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜில் வந்து ஒரு லாரி போயிட்டுருக்கு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, கேரளாவிலேருந்து தூத்துக்குடிக்கு வந்து ப்ளைவுட் ஏற்றி வரக்கூடிய ஒரு லாரி வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த லாரி வந்து நிலை தடுமாறி மேலேருந்து ஒரு 40 அடி உயர பள்ளத்தில் மேலேருந்து கீழே விழுந்துருது. ஸோ கீழே விழுந்த உடனே அந்த ரயில் தண்டவாளம் பக்கத்தில் தான் இவங்களுடைய வீடு. சண்முகையா மற்றும் அவங்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முத்தம்மாள், ஓ சாரி ஒரு நிமிஷம், அவங்களுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா வடக்குத்தி அம்மாள். சண்முகையா மற்றும் வடக்குத்தி அம்மாள், இந்த 2 தம்பதியர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவருக்கு வந்து 60 வயது, இவங்களுக்கு வந்து 50 வயது. உண்மையிலே 2 பேரும் ஒரு ஹீரோ மாதிரி ஓடி போய் அந்த ட்ரெயினை வந்து விபத்தை வந்து தவிர்த்துருக்குறாங்க, பயணிகளை வந்து காப்பாற்றிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த தூத்துக்குடி வெள்ளம், அந்த நேரத்தில் வந்து ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் Train நின்றுச்சு. ஸோ அங்கே வந்து அவங்க அந்த ட்ரெயினை நிப்பாட்டி அங்கே உள்ள மக்களுக்கு வந்து அவங்க உணவெல்லாம் கொடுத்துருந்தாங்க அந்த கிராமத்துலேருந்து. உண்மையிலே இன்னும் வந்து நம்ம நாட்டில் மனிதநேயம் வாழுது அப்படின்னு தான் சொல்லணும். அது போக இப்போ வந்து நான்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கடற்கரைக்கெலாம் போயிருக்கேன். அந்த திருச்செந்தூர் கடல்லாம், திருச்செந்தூர் கடலில் போய் நின்றுக்கிட்டு நம்ம கடல்லலாம் மூழ்கிலாம் செல்ஃபி எடுக்கலை, கடலில் வாசலில் நின்று கடல் முன்னாடி நின்றுலாம் செல்ஃபி எடுக்கிறோம். நம்ம செல்ஃபி எடுத்து சில ஃபோட்டோலாம் அப்லோட் பண்ணுவோம். இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிறது, கடலில் போய் கடல் பயணம் போகிறது, இந்த மாதிரிலாம் செல்ஃபி போடுறவங்கலாம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஹீரோக்கள் முன்னாடி இந்த மாதிரி சாதாரண ஹீரோக்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ எதையுமே செல்ஃபி எடுத்தாமல் அவங்க வெளிப்படுத்தாமல் இருந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய பூமி நம் தமிழ் பூமி அப்படின்னு தான் நம்ம பெருமையாக சொல்லணும். ஸோ இந்த மாதிரி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து என்ன நடந்ததுன்னா, அந்த ரயில் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. சாரி, ரயில் இல்லை, அந்த லாரியானது கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த உடனே இவங்க பார்த்துட்டாங்க. விறுவிறுன்னு பார்க்கும்போது அந்த நேரத்தில் ஒரு Train வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கொல்லம் எக்ஸ்பிரஸ் அந்த Train செங்கோட்டையிலேருந்து புனலூர் போகிற Train வந்துக்கிட்டு இருக்கு. வந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருந்து டார்ச் லைட்டை எடுத்துட்டு அந்த இதில் வந்து ஓடுறாங்க. ஒருத்தங்க வந்து தண்டவாளத்தினுடைய ஓரமாக அந்த பெண்மணி வந்து ஓடி இருக்கிறாங்க. ஓடி போய் ஒரு 15 நிமிஷம் 4 செக் போஸ்ட்டை கடந்து அவங்க ஓடி இருக்கிறாங்க அந்த ட்ரெயினுக்கு எதிராக. ஸோ அவங்களோட உயிரையும் பணையம் வச்சு அந்த ட்ரெயினை எப்படியாவது நிறுத்திடணும் அப்படிங்கிறதுனால 2 பேரும் ஓடி இருக்கிறாங்க. கணவர் வந்து நடு ட்ராக்கில், அந்த ரயில் ட்ராக்கில் அவர் ஓடி இருக்கார். ஓடி டார்ச் லைட்டை காமிச்சு கடைசி வந்து அந்த Train நிறுத்தப்படக்கூடிய சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த Train ஓட்டுநர், ரயில் ஓட்டுநர் வந்து வேகமாக வரும்போது ஒரு பெட்டி, அந்த ரயில் ஓட்டுநர் இருக்கக்கூடிய பெட்டியை கடந்தும் இவங்க ஓடி இருக்கிறாங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம் யாரோ ட்ரெயின்லேருந்து விழுந்துட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சி அதுக்கப்புறம் அந்த ரயில் ஓட்டுநர் வந்து ட்ரெயினை வந்து நிறுத்தி இருக்கிறாரு. ஸோ உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விபத்து வந்து அந்த லாரி மேலே அந்த Train மோதி இருந்ததுன்னா நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கும், ரயில் பெட்டி வந்து கவிழ்ந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு விபத்தை வந்து இவங்க 2 பேரும் சேர்ந்து அதை ட்ரெயினை வந்து விபத்துலேருந்து தவிர்த்து அவங்க வந்து அந்த Train பயணிகள், ரயில் பயணிகளெல்லாம் காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையிலேயே மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரிய விஷயம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அவங்க 2 பேரும் அந்த தம்பதியர்களை கூப்பிட்டு நம்மளுடைய முதல்வர் MK Stalin அவர்கள் அவங்களுக்கு ஒரு 5 லட்ச ரூபா வெகுமதியும் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உண்மையிலே அவங்க வந்து ஒரு கூலி தொழிலாளி, ஒரு நாளைக்கு 500 ரூபாலேருந்து 700 ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய கூலி தொழிலாளி தான். ஸோ அவங்களுக்கு வந்து உண்மையிலே இது ஒரு மிகப்பெரிய வெகுமதியாக தான் இருக்கும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா அந்த Train வந்து ஒரு 30 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து பயங்கரமாக வந்திருக்குது. அவங்க ஓடி போய் அந்த இதை அவங்க காப்பாற்றி அவங்கள உண்மையிலேயே வந்து மக்களை எல்லாரையும் சேவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இது வந்து நடந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டை டு அந்த புளியரை அப்படின்னு ஒரு கிராமம். அந்த புளியரை, அந்த புனலூர் வந்து உண்மையிலேயே அந்த Train பயணம்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், மலைப்பாங்கான பகுதி அப்படிம்போம். ஏன்னா நம்மளுடைய ஊரும் அதுக்கு பக்கத்தில் தான் சங்கரன் கோவில் அப்படிங்கும்போது ஸோ அங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். ஸோ ரொம்ப அருமையான பகுதி அந்த மலைப்பாங்கான பகுதிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது வரைக்கும் நம்ம அங்கே தான் இருந்திருக்கிறோம். புனலூர் ட்ரெயினில் ஒரு தடவை கூட போனதில்லை. கண்டிப்பாக அடுத்து ஒரு நாள் அந்த ட்ரெயினில் பயணம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. ஏன்னா அந்த Train வந்து புனலூர் அந்த பிரிட்ஜுக்கு அடியிலெல்லாம் போகும், உண்மையிலே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் கண்டிப்பாக அந்த ரயில் பயணத்தையும் நம்ம மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக தான் இருக்குது. ஒரு நாள் போகணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி, அதாவது தன்னைத்தானே சுய விளம்பரம் செய்து கொள்ளக்கூடிய மனிதர்களிடமிருந்து மாறுபட்டு சில இந்த மாதிரி எளிய மனிதர்களும் தன் வாழ்நாளில் அடுத்தவர்களுக்காக மற்றவர்களின் நன்மைக்காக வாழ்ந்து அவர்கள் மிகப்பெரிய வெகுமதியையும் பெறுகிறார்கள் என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதை என கூறிக்கொண்டு இதை அனைவரிடமும் வையுங்கள். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.